பாவ இருதயத்திலிருந்து, பாவத்தின் பாதிப்பினால தீட்டுப்படுத்தப்பட்ட அந்த இருதயத்திலிருந்து வந்து கொண்டிருந்தது விருப்பங்கள்லாம் கெடுத்து கொண்டிருந்தது. இப்போ கர்த்தர் அங்கே கிரியை செய்ய ஆரம்பிக்கிறார். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாக இருந்தா கர்த்தரோடு நெருங்கு, கர்த்தரை ஆராதி, கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் பிரியமாயிருந்து தியானமாயிரு, ஜெபம் பண்ணு, கர்த்தரோடு நேரத்தை செலவழி, கர்த்தரோடு நெருங்கி வாழ தான் அதனுடைய அர்த்தம். கர்த்தரிடத்தில் மன மகிழ்ச்சியாயிரு. அப்படி ஆகும்போது என்ன ஆகிற என்ன நடக்குது? உள்ள ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கிறது. ஒரு பெரிய மறு ரூபமாகிற ஒரு வேலை நடக்கிறது. வேறொரு மனுஷனை போல நம்ம மாறுகிறோம். ஏன்னா இருதயத்தை நம்ம ஆண்டவருக்கு திறந்து அவரை ரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவரிடத்துல வந்து அவர் நம்முடைய உள்ளத்தில் வந்து அவருக்கு நம்ம தினந்தோறும் இடம் கொடுத்து, நாம் அவருக்கு தினந்தோறும் கீழ்ப்படிந்து, தினந்தோறும் அவருடைய வசனத்தை வாசித்து, தினந்தோறும் அதன்படி நடந்து, தினந்தோறும் அவரோடு பேசி, அவர் நம்மோடு பேசி, அப்படி வாழும்போது உள்ளத்தில் இருதயத்தில் ஒரு பெரிய மறுரூபம் உண்டாகிறது. நாம் வித்தியாசமான ஒரு மனுஷனாக மாற ஆரம்பிக்கிறோம். அதான் மறுரூபம்னா வேற ஒரு மனுஷனாய் நாம் மாற ஆரம்பிச்சிடறோம். அதான் சிம்பிள் தமிழ். வேற ஒரு மனுஷனாகவே மாற ஆரம்பிச்சிடறோம். என்ன என்ன நம்மளை வேற ஒரு மனுஷனாக மாற்றுது? வேற விதமான விருப்பங்கள், பரிசுத்தமான விருப்பங்கள், கர்த்தருக்கு பிரியமான விருப்பங்கள், கர்த்தருடைய சித்தம் நம்முடைய உள்ளத்தில் வந்துடுது. நம்முடைய விருப்பங்கள் அல்ல. எப்படிப்பட்ட மனுஷனாக மாறிடுறோம் நம்ம கர்த்தரோடு நெருங்கும் போது? என்னுடைய சித்தமல்ல ஆண்டவரே, எல்லாத்திலையும் உம்முடைய சித்தமே நடக்கட்டும். நான் விரும்புகிறது வேணாம், நான் எதையும் விரும்பலை, நீர் எதை விரும்ப சொல்கிறீரோ அதை நான் விரும்புகிறேன். என்ன விருப்பத்தை வைக்கிறீரோ அந்த விருப்பத்தை என்னுடைய விருப்பமாக்கிறேன். எனக்குன்னு விருப்பம் எதுவும் கிடையாது. நான் இங்கே போகணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், அப்படி கிடையாது. நீர் எனக்குள்ள விருப்பங்களை வையும், என் உள்ளத்தை திறக்கிற, என்னை சுத்திகரித்து கழுவும், என்னை சுத்தமாக்கும், என்னை ஒரு புது மனுஷனாக மாற்றும், புதுவிதமான விருப்பங்களை எனக்குள்ள வையும். அப்படின்னும் போது மறுரூபமாகிறோம். வேற ஒரு மனுஷனாகவே நம்ம மாறி விடுகிறோம். இருக்கீங்களா? மாறி வித்தியாசமான ஒரு ஆளாக மாறிடுறோம். அப்போ எப்படி அது மாறுறோம்? கர்த்தர் நாம் விரும்பினதை தராமல் விருப்பங்களை தருகிறார். விரும்பினது வேணுமா? விருப்பம் வேணுமா? விரும்பினது வேணும்னா ஹண்ட்ரட் பர்சன்ட்டு சரியாக விரும்பி இருக்க மாட்டோம் இல்லையா? நம்முடைய இருதயத்தை பொறுத்து நிறைய நல்ல விருப்பங்கள் இருக்கலாம், சில சுயநலமான விருப்பங்கள், பாவத்துக்கு ஏதுவான விருப்பங்கள், தவறான விருப்பங்கள் நுழைய வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அவர் விருப்பத்தை தந்தார்னா ஒரு விருப்பம் கூட தவறான விருப்பமாக இருக்கவே முடியாது.